Hi friends, welcome to Yashikar. உண்மையாகவே ரீசெண்டாக வீட்டுக்கு வீடு வாசப்படியோட சீரியலை பார்த்துட்டு செம்ம கடுப்பாக தான் இருந்துச்சு. ரசிகர்களுமே ரொம்பவே கோவத்தில் தான் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆறுதலாக, ஒரு பெரிய சந்தோஷமாக இந்த ஒரு ப்ரமோ வந்திருந்தது. உண்மையிலேயே சிந்து பைரவியோட செகண்ட் ப்ரமோ, நம்ம ஹீரோ ஹீரோயினோட ப்ரமோ வந்திருந்தது. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ. நம்ம ஹீரோவோட பேர் வந்து சிவா. ரொம்பவே அழகாக அந்த ப்ரமோ பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நம்ம ஹீரோ வந்து டாக்டராக இந்த சீரியலில் வந்து நடிக்கிறாரு. ஏன்னா ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருக்காரு, ஒரு பில்டராக நடிச்சிருக்காரு, இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒர்க் பண்ணுற பையன் மாதிரி. லாஸ்ட் ஈரமான ரோஜாவையில் அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு பில்டிங் கட்டிட்டு அப்படி தான் இருப்பார். எந்த வேலை வெட்டிக்குமே போகாத ஒரு பர்சனாகவும் பார்த்துருக்கோம், ஆட்டோக்காரராகவும் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் டாக்டராக வந்து நம்மளோட திரவியமாக இந்த சீரியலில் பார்க்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லணும். அதுலேயும் ரொம்பவே க்யூட்டான அந்த ஒரு இது, ஹீரோயினை பிடிச்சிருக்கு ஆனாலும் பிடிக்காத மாதிரியே அந்த அவங்கள வந்து விரட்டி விடுறது எல்லாம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப க்யூட்டு. இதில் பவித்ராவும் ஈக்குவலாக அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என்ட்ரி ஆகும்போதே போகக்கூடாதுன்னு கம்பவுண்டர் சொன்ன உடனே உடம்பு முடியல, ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் நம்ம ஹீரோவை இங்கே வம்பிழுக்கிறது, உடம்பே சரியில்லை அப்படின்னு ஏகப்பட்ட சிம்டம்ஸ்லாம் சொல்லவும் இந்த டெஸ்ட்லாம் எடுக்கணுன்ன உடனே அதுக்கெலாம் அந்த டெஸ்ட் வேணாம், கையை பிடிச்சி பார்த்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த டபுள் மீனிங்லேயே பேசிக்கிட்டு நல்லா இருக்குது. அவங்களோட காம்போ ரொம்ப க்யூட்டாக இருந்தது. சீக்கிரமாக லான்ச் பண்ணிடுங்க தயவு செஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ப்ரமோ. அதுலேயும் நம்ம திரவியம் அண்ட் பவித்ரா இவங்களோட காம்போவில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டாக்டர் மாப்பிள்ளை, ஆனால் பவித்ரா வந்து படிக்கல போல இருக்குது, நல்லாவே தெரியுது அவங்களோட ஸ்லாங் எல்லாம் பார்க்கும்போது. ஆனாலும் பேர் செம்ம க்யூட்டாக இருக்குது. ஹீரோவுக்கும் ஹீரோயினை பிடிக்காம இல்லை, பிடிச்சிருக்கு, நல்லா தெரியுது.